அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியா சீனா இடையான உறவால் இரு நாட்டு 280 கோடி மக்களுக்கும் பயன் கிட்டும் என இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றுள்ள நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இதுகுறித்து நேற்றைய தினம் செய்தியாளர்களுடன் பேசிய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இரு நாடுகளும் தங்கள் உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முக்கியமாக கவனம் செலுத்துவதை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். இவ்விவகாரத்தில் இந்தியாவும் சீனாவும் உறவு பேணுபவர்களை தவிர்த்து எதிரிகள் அல்ல என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரு தலைவர்களுக்கும் இடையில் ஒருமித்த உணர்வாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு நிலையான நல்லெண்ண உறவு நீடித்தால் அதன் மூலம் இரு நாட்டிலும் உள்ள 280 கோடி மக்களுக்கும் பயனளிப்பதாக அமையும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரு நாட்டு பொதுநலன் சார்ந்து இருதரப்பு வேற்றுமைகளை கலைந்து செயல்படுவதுடன் இரு தலைவர்களும் ஒருமித்த கருத்தாக வேற்றுமையானது சண்டையாக மாறக்கூடாது என்றும் அதற்கு அனுமதிக்கக்கூடாது என்பதையும் ஏற்றுக்கொண்டனர். ஆசிய சகாப்தம் இருக்க வேண்டுமானால் அதேபோல பல்நோக்கு ஆசியம் என்ற மைய கருத்துடன் பல்நோக்கு உலகம் ஒன்று செயல்பட வேண்டுமானால் அதற்கு இந்தியாவும் சீனாவும் வளர்ச்சியடைவதும் ஒத்துழைப்பு நல்குவதும் வேண்டுமென்றும் புரிந்துணர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எல்லையில் அமைதி நிலவுவதே இருதரப்பு உறவுக்குமான காப்பீடு போன்றது. இந்தியா சீனா உறவு மேம்பட சீன அதிபர் தரப்பிலிருந்து 4 முன்வைப்புகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன அதிபருடன் மிகவும் பயனுள்ள சந்திப்பு, பிரதமர் மோடி தெரிவிப்பு. சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீன அதிபருடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தள பதிவில், ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் போது தியான்ஜினில் அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ஒரு பயனுள்ள சந்திப்பு நடந்தது. கசானில் நடந்த எங்கள் கடைசி சந்திப்பில் இருந்து இந்தியா சீனா உறவுகளில் ஏற்பட்டுள்ள நேர்மறையான உத்வேகத்தை நாங்கள் மதிப்பாய்வு செய்தோம். எல்லைப் பகுதிகளில் அமைதி மற்றும் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தை நாங்கள் ஒப்புக்கொண்டோம். மேலும் பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வம் மற்றும் பரஸ்பர உணர்திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒத்துழைப்புக்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மறு அறிவிப்பு வரும் வரை அமெரிக்காவுக்கு அஞ்சல் சேவை முற்றாக நிறுத்தம். அமெரிக்காவுக்கான அனைத்து வகை அஞ்சல் சேவைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை முற்றிலும் நிறுத்தப்படுவதாக மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு எதிரொலியாக ஆகஸ்ட் 29 முதல் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக கடந்த ஆகஸ்ட் 22 அறிவிக்கப்பட்டது. ஆனால் 100 அமெரிக்க டாலர் வரையுள்ள பொருட்களுக்கு மட்டும் விலக்களிக்கப்பட்டு அவை மட்டும் அஞ்சல் மூலமாக அனுப்பலாம் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது.
இந்நிலையில் அமெரிக்காவுக்கு அஞ்சல் எடுத்துச் செல்வதில் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவும், ஆகவே கடிதங்கள், ஆவணங்கள், $100 வரையுள்ள பொருட்கள் உட்பட அனைத்து வகை அஞ்சல் சேவையும் நடத்தப்படுவதாக இந்திய தபால் துறையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முன்பதிவு செய்துள்ள மக்கள் அவற்றை அனுப்ப முடியாத சூழல் உருவாகியிருப்பதால் அவற்றிற்கான தபால் கட்டணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் இந்திய அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. மெக்சிகோவில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பலர் திடீரென்று காணாமல் போன சம்பவங்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை கண்டுபிடிக்க வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களின் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் என ஆயிரக்கணக்கானோர் மெக்சிகோ சிட்டி வீதிகளில் திரண்டு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். மெக்சிகோவில் 1,30,000க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏறக்குறைய அனைத்து சம்பவங்களும் 2007ஆம் ஆண்டுக்கு பின்னர் நிகழ்ந்துள்ள நிலையில் பல சம்பவங்களில் காணாமல் போனவர்கள் போதைப் பொருட்குழுக்களில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பெரும்பாலும் போதைப் பொருட்குழுக்கள் மற்றும் குற்றச்செயல்கள் புரியும் குழுக்களால் பல்லாயிரம் பேர் கடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நகரங்கள், மாகாணங்கள் மற்றும் நகராட்சிகளில் பரவலாக ஆர்ப்பாட்டங்கள் பல்வேறுபட்ட பகுதிகளில் வெடித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் பலர் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் புகைப்படங்களில் பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வெப்பமும் வறட்சியும் நீடிப்பதால் காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை நிலவரப்படி மாகாணம் முழுவதும் 142 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. கடந்த புதன்கிழமை பதிவு செய்யப்பட்ட 68 தீ விபத்துக்களை விட இருமடங்காக இது அதிகரித்துள்ளதாக கனேடிய பேரிடர் மீட்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. இவற்றில் சுமார் 80% மின்னல் தாக்கத்தால் ஏற்பட்டவையாகும் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனினும் ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னர் மின்னல் அபாயம் குறையும் என்றும் வெப்பநிலை தொடர்ந்து அதிகமாக இருந்தாலும் கடற்கரை பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது. காட்டுத்தீ அதிகரித்ததை அடுத்து மாகாணத்தின் பல இடங்களில் சிறப்பு எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகள் அடுத்த 48 மணி நேரம் வரை காட்டுத்தீ புகைமூட்டத்தால் பாதிக்கப்படக்கூடும் என கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் அபு ஒய்தாவின் மரணத்தை இஸ்ரேல் அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. அவர் நீண்ட காலமாக மர்மமான முகமூடியில் இருக்கும் மனிதன் என்று அழைக்கப்படுகின்றார். ஹமாஸின் பிரச்சார இயந்திரத்தை இயக்கி அதன் அரசியல் மற்றும் இராணுவ பிரிவுகளை இணைத்த அபு ஐதா இஸ்ரேல், காசா மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஒரு பிரபலமான நபராக காணப்பட்டார்.
அவர் போர்த்தியிருக்கக்கூடிய சிவப்பு அடையாளம் போட்ட துண்டு உலகம் முழுவதும் மிக பெரும் குறியீடாக மாறியிருந்தது. உடனுக்குடன் இஸ்ரேல் ஹமாஸ் நிலவரங்களையும் காசாவில் இஸ்ரேலின் அட்டூழியங்களையும் நேரடியாக வெளிப்படுத்தி வந்த அபு ஒய்தா கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் பரவலாக வெளியே இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இதை அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளார்கள். இருந்தபோதிலும் ஹமாஸ் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒய்தாவின் மரணத்தை ஹமாஸ் இயக்கம் இன்னமும் அதிகாரபூர்வமாக அறிவிக்கவில்லை. இருந்தபோதிலும் பல்வேறுபட்ட சுயாதீன ஊடகங்கள் அபு ஒய்தா இஸ்ரேலிய தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். வடக்கு காசாவில் இஸ்ரேலிய கவச வாகனங்கள் மீதான தாக்குதலை அல்கசாம் படைப்பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. காசா நகரில் 2 படையெடுக்கும் இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை அதன் போராளிகள் வெற்றிகரமாக தாக்கி அளித்திருப்பதாக அல்கசாம் பிரிகேட் தெரிவித்துள்ளது. முற்றுகையிடப்பட்ட பகுதியின் ஜெய்டவுன் சுற்றுப்புறத்தின் தென்மேற்கே ஒரு தெருவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒரு மெர்காவா டேங்கி ஒன்றும் இஸ்ரேல் இராணுவத்தின் கவச வாகனம் ஒன்றும் அல்யாசின் 105 ஷெல்களால் தாக்கப்பட்டதாகவும், அதே நேரத்தில் D9 இராணுவ புல்டோசர் வெடிக்கும் சாதனத்தால் குறிவைக்கப்பட்டு முற்றாக அளிக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஏமன் பிரதமர் உட்பட முக்கிய அமைச்சர்களை இஸ்ரேல் படுகொலை செய்த நடவடிக்கைக்கு ஈரான் இராணுவ தளபதி மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் உலகின் அத்தனை நெறிமுறைகளையும் மீறி ஏமனின் உடைய பிரதமரையும் மற்றும் அமைச்சர்களையும் படுகொலை செய்திருப்பதாகவும் இஸ்ரேல் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை மேலும் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஏமன் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய கொடிய தாக்குதல்கள் மனித குலத்திற்கு எதிரான அப்பட்டமான போர்க்குற்றம் மற்றும் அரசு பயங்கரவாதத்தின் தெளிவான எடுத்துக்காட்டு என குறிப்பிட்டிருப்பதுடன், இதற்கு ஏமன் போராளிகள் மிக கடுமையான பதிலடிகளை இஸ்ரேல் மீது கொடுப்பார்கள் என்றும், ஏமன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும் என்றும் ஈரானின் புரட்சிகர இராணுவ படை தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.